ஹாய் மக்களே, இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி பஜ்ஜிங்க. அதாவது மருத்துவ குணம் வாய்ந்த தக்காளி பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். என்னையா வளர்ற சும்மா மருத்துவ குணம் அப்படிங்கிற, ஆமாங்க, இது நிஜமாக தாங்க, 100% இது மருத்துவ குணம் தான் வாய்ந்தது. இங்கே பாருங்கள், நாம் வந்து நாட்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். சுத்தமான நாட்டு தக்காளி, எதுவுமே வந்து கெமிக்கலோ எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச ஆர்கானிக் தக்காளி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இதுவும் வந்து ஆர்கானிக் வெங்காயம் தான். நம்ம எல்லாமே வந்து பாருங்கள், பூண்டை தவிர பூண்டு நம்ம வச்சுருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையானது எண்ணெய், சால்ட்டு, கடுகு, மஞ்சத்தூள், அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் வச்சுருக்கோம். இது சரி, இதெல்லாம் ஓகேப்பா, இது எப்படிப்பா இது மருத்துவ குணம் அதை முதல் சொல்லுப்பா அப்படின்ட்டு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. வாங்க எப்படின்னு சொல்கிறோம் பார்க்கலாம். இந்த ஆனியன் எடுத்துட்டிங்கன்னா இதுலேயும் மருத்துவ குணம் இருக்குது. இந்த கருவேப்பிலை எடுத்துட்டிங்கன்னா இதுலேயும் மருத்துவ குணம் இருக்குது. இந்த புதினா எடுத்துட்டிங்கன்னா அதுலேயும் மருத்துவ குணம் இருக்குது. இந்த பூண்டுலேயும் மருத்துவ குணம் இருக்குது. சரிப்பா, ஓகே, எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அதில் என்ன பெனிஃபிட் இது பார்த்தீங்கன்னா, இந்த ஆனியன் பார்த்தீங்கன்னா நல்லா இதை வந்து சாப்பிட்டோம்னா நம்ம நிறைய பேர் வந்து அந்த ஆனியன்லாம் சின்ன ஆனியன்லாம் நம்ம ஒதுக்கி வச்சுருவோம். ஏன்னா இதில் தான் அதிகமான சத்தும் இருக்குது. அதாவது இந்த முடி வளர்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் இந்த ஆனியன் வச்சு நம்ம எந்த குழம்பு செஞ்சாலையும், சின்ன வெங்காயம் வச்சு நம்ம எந்த குழம்பு செஞ்சாலையும் டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். அது இல்லாமல் அல்டிமேட்டாக இருக்கும். மீன் குழம்பாகட்டும், கறி குழம்பாகட்டும், எல்லாமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். எல்லாமே இது வந்து முடி வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு வந்து தலையில் சொட்டை வந்து போச்சுன்னா இந்த சின்ன வெங்காயம் நசுக்கி என்ன பண்ணுவாங்க, தலையை சேர்த்து என்ன சொல்கிறது தேய்ச்சி விடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள் ஒரு 2-3 நாள் அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. அப்புறம் 1 வீக்கில் அந்த முடி வளர கொஞ்சம் ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்தை வந்து கருவேப்பிலை யாரும் சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி இரும்பு சத்து வந்து குறைபாடுனால தான் முடி அதிகமாக கொட்ட ஆரம்பிக்குது. அதெல்லாம் பாருங்கள், கருவேப்பிலை, நம்ம கருவேப்பிலை எந்த அளவுக்கு நம்ம குழம்புலையும் சரி எதுல இருந்தாலும் சரி நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு முடி நல்லா வளரும், நல்லா கருகருன்னு வளரும். பாருங்கள், புதினா, நம்மளுக்கு புதினா வந்து தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது புதினா போட்டிங்கன்னா இதுலேயும் மருத்துவ குணம் இருக்குது. இல்லாமல் குழம்பு வந்து வாசனாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூண்டு பாருங்கள், இந்த பூண்டும் வந்து இதுலேயும் மருத்துவ குணம் இருக்குது. இது வந்து ஆண்மைக்கு உண்டான ஒரு மருத்துவ குணம். இதெல்லாம் சில பேர்த்துக்குலாம் தெரியாது, இதெல்லாம் இப்படி எல்லாம் போட்டுருக்காங்க அப்படின்ட்டு ஒதுக்கி வச்சுருவாங்க. ஏன்னா எவ்வளையும் இதில் மருத்துவ குணம் இருக்குது. அதாவது அது வாங்க எப்படி இது சுவையாக சமைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கடாய் வச்சுக்கிறோம் அடுப்பில். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதில் சட்டி வர காயுது பாருங்கள். தேவையான அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் நல்லா தேவையான அளவுக்கு நான் எனக்கு தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இது நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக வந்து நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. வந்து கடுகு நம்ம லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி இது கூட வந்து லைட்டாக சீரகம், நம்ம சீரகம் ஆட் பண்ணோம்னா செரிமானத்துக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பாருங்கள், நல்லா சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. அந்த கடுகு போட்டதும் நம்ம சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆனியன் கொட்டிக்கலாம்.
பார்த்துங்க, ஏன்னா வச்சுக்கோங்க, கால் மேலே தெரிச்சிச்சுன்னா அப்புறம் கொப்பளம் போட்டுக்கும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இது கூடயே வந்து இது கருவேப்பிலை, அப்புறம் நம்ம புதினா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, இது இஞ்சி பூண்டு சாரியில் பூண்டு மட்டும் பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இப்போ இதை நல்லா வணக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வாசனை வருது. நல்லா அந்த ஆனியனை எந்த அளவுக்கு நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கிறோமோ அப்போ தான் நல்லா நம்மளுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம நல்லா வணக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணக்கிட்டே இருக்கணும். நல்லா சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும், அந்த அளவுக்கு நம்ம வணக்கணும். இங்க பாருங்க, நல்லா அதனால் பொன்னிறமாக நல்லா வணக்கணும். நல்லா வணங்கட்டும் வெங்காயம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவு மிளகா பொடி மேலே பார்த்துங்க, ஒரு ஸ்பூன் போடுறேன். எனக்கு இது பத்தாதுன்ட்டு இன்னொரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா 2 ஸ்பூன் போடலாம், அப்புறம் அடிக்கிற வெயிலுக்கு எஃபெக்ட் காட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, நமக்கு தேவையான உப்பு கல் உப்பு நம்ம போட்டுக்கிறோம். நான் ஏன் முன்னாடியே மசாலாலாம் போட்டேன்னா அப்போ தான் நல்லா அந்த மஞ்சள் தூள் இந்த மிளகாத்தூள்லாம் ஆட் அப்படி சொல்கிறது அந்த இதில் ஆனியன்த்துலேயும் சரி இந்த பூண்டுலையும் சரி நல்லா ஆட் ஆகும். நல்லா ஊறி அதுக்குள்ளே இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். அதுக்கப்புறம் வாங்க, இப்போ நம்ம வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச தக்காளி பார்த்துக்கோங்க, நல்லா சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ஏன் இவ்வளோ சிறுசாக நறுக்கணும்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்போ தான் நல்லா வதங்கி அதுக்கப்புறம் நம்மளோட டேஸ்ட் வேறு லெவலாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கோம். அப்போ கொட்டிக்கலாம் வாங்க, நல்லா கொட்டியாச்சு. இப்போ நம்ம நல்லா கிளாறலாம். இன்னும் நல்லா வதங்க வதக்கி நல்லா கிளாறணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் நம்மளுக்கு, நல்லா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. பார்த்தா தெரியும் பாருங்கள், தக்காளி இல்லவே இல்லை, நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா மட்டும் தான் நமக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஒன்றா பதிவு நம்ம செஞ்சு வச்சோம்னா தக்காளியோட பச்சை வாசனை தான் அடிக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது, அவ்வளோ டேஸ்ட் வராது. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இட்லி ஆகட்டும் தோசை ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க இது வந்து தக்காளி ரோஸ்ட்டு எல்லாமே செய்யலாம், டேஸ்ட் வேற லெவலாக இருக்கும். அதே மாதிரி வந்து தக்காளி சாப்பாடு செய்யணும்னா ஒன்றும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா சாப்பாடு மாதிரி பாருங்க, இந்த மாதிரி சாப்பாடு நல்லா பல பலன்னு வடித்து வச்சு இது கூட கொட்டி கிளறுனா தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிரும். டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், நல்லா அட்டகாசமாக இருக்கும். இது நீங்கள் நல்லா சப்பாத்தி கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே நல்லா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணி லைட்டாக இன்னும் மசாலாலாம் லைட்டாக சேர்த்து நல்லா எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஜாரில் அடித்து அதுக்கப்புறம் இன்னும் எண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சோம்னா இன்னும் அது சப்பாத்திக்கு வேற லெவலில் டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம 2 பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு பாருங்கள் செஞ்சு வச்சுருக்கேன். அதாவது 8 தக்காளி, நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், மீதியெல்லாம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு. சின்னதாக நறுக்குனா மட்டும்தான் இந்த மாதிரி தக்காளி வந்து நல்லா வதங்கும். அது இல்லாமல் நல்லா மசாலாலாம் ஆட் ஆகும். இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அது இல்லாமல் நல்லா அந்த பச்சை வாசம்லாம் கிடைக்காது நமக்கு. பாருங்கள், சுவையான தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அதாவது மருத்துவ குணம் வாய்ந்த தக்காளி பஜ்ஜி. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாசனை சும்மா கமக்குதுங்க. வேறு லெவலு. பார்த்தோன்னே எச்ச ஊறுதுங்க நாக்கில்.